இந்த 2024 லோக்சபா தேர்தல் நெருங்க நெருங்க தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலையின் அரசியல் வேகம் முக்கிரமாகிக் கொண்டே போனது. அவர் போகும் வேகத்தை பார்த்து என்னங்கடா அது, பாஜக தமிழ்நாட்டில் கணிசமான இடங்களை வளர்ச்சிடுமோ என்று இரு திராவிட கட்சிகளின் தலைமையை சற்றே யோசிக்க துவங்கின. இந்த நிலையில் நான் போட்டியிட மாட்டேன், என் இலக்கு டெல்லி அல்ல என்று சொல்லிக் கொண்டிருந்த மலை திடீரென கோவை தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இந்நிலையில் அதிமுக தனது வேட்பாளராக சிங்கை ராமச்சந்திரன் எனும் பெரிய அரசியல் அனுபவம் இல்லாத இளைஞரையும், திமுகவோ கணபதி ராஜ்குமார் எனும் அதிமுகவிலிருந்து ஜஸ்ட் தாவியவரையும் களமிறக்கினார்கள். இரண்டு பேருக்குமே தொண்டர்கள் ஆதரவு, கட்சி செல்வாக்கு, மக்கள் மத்தியில் பெயர் என்றெல்லாம் எதுவுமே கிடையாது. இதனால் அண்ணாமலைக்கு வழிவிட்டு இரண்டு திராவிட கட்சிகளும் டம்மி வேட்பாளர்களை களமிறக்கியுள்ளனர் என்று ஒரு பேச்சு உருவானது. இதை மெய்ப்பிப்பது போல அதிமுகவின் கோவை முக்கிய முகமான மாஜி அமைச்சர் வேலுமணி உள்ளிட்ட யாருக்குமே பெரிதாய் தேர்தல் களத்தில் நாட்டம் காட்டவில்லை. ஆனால் திமுக அப்படியில்லை. கோவையில் வென்றே ஆக வேண்டும் என்ற வெறித்தனமான சபதம் இருந்தது. கடுமையான களப்பணியை செய்தது. ஆனாலும் தொகுதியில் திமுகவுக்கு செல்வாக்கில்லாத நிலை துல்லியமாக தெரிந்தது. அதிலும் கோவை நாடாளுமன்ற தொகுதிக்குள் அடங்கும் திருப்பூர் மாவட்ட தொகுதியான பல்லடம் கோவை திமுகவுடன் ஒட்டாமல் தனியாக துருத்தி கொண்டு நின்றது. அங்கே பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்த இளைஞரால் எந்த முன்னேற்றத்தையும் கொண்டு வர முடியவில்லை. இதை புரிந்து கொண்ட அண்ணாமலை தரப்பு பல்லடத்தில் இறங்கி விளையாடத் துவங்கியது. பல்லடத்தை மொத்தமாக அள்ளினாலே ஜெயிப்பதை நெருங்கிடலாம் என்பது அவர்களின் கணக்கு. இதனால் பல்லடத்தாலேயே தோற்கப் போகிறோம் என்று திமுக தரப்பில் நடுக்கம் உருவானது. கோவையில் அமைச்சர் யாரும் இல்லாத நிலையில் பொறுப்பு அமைச்சராக அங்கே களமிறக்கப்பட்ட TRB ராஜாவிடம் முதலமைச்சர் தொகுதி நிலவரம் கேட்டபோது அவர் பல்லடம் பிரச்சனையை சொல்ல, அவரோ சட்டென கோவை டாக்டர் கோகுலை யூஸ் பண்ணுப்பா, நிச்சயமா நல்ல மாற்றத்தை உருவாக்குவான் என்று சற்றென்று ஒரு ஐடியாவை கொடுத்தார். அமைச்சரின் முகத்தில் 1000 வாட்ஸ் பல்ப். உடனே கோகுலுக்கு போன் போட்டு ஆலோசனைக்கு அழைத்திருக்கிறார். சரி, யார் இந்த கோகுல்? திமுக மருத்துவமனையின் மாநில துணை அமைப்பாளர் தான் இவர். ஒரு கையில் ஆபரேஷன், மறு கையில் அரசியல் என்று மேஜிக் பண்ணி கொண்டிருக்கும் டாக்டர். திமுகவின் துணை பொதுச் செயலாளரான ராசாவின் நிழல் இவர். நீலகிரி, லண்டன் என்று ராசாவின் பயணங்களில் கோகுலை நிச்சயம் கவனிக்கலாம். ராசாவுக்காக நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கும் அவிநாசி தொகுதியில் அம்சமாக தேர்தல் பொறுப்பாளர் பணியை பார்த்து வருபவர். இவரது துல்லியமான அரசியல் நேர்த்திக்காகவும் 100% சக்சஸ் செயல்பாடுகளுக்காகவுமே இவரை விடாமல் வைத்திருக்கிறார் ராசா. இந்த டாக்டரிடம்தான் பல்லடம் தொகுதியை கொடுத்தார்கள் ஸ்டாலினின் கட்டளைப்படி. அவிநாசி தொகுதியை கவனித்துக் கொண்டே பல்லடம் தொகுதிக்குள் ஸ்கெட்ச் போட்ட கோகுல் அங்கிருக்கும் நகர முதல் கிளை வரையிலான நிர்வாகிகளை அழைத்து மைக்ரோ முதல் மெகா வரையிலான பிரச்சாரம் மற்றும் ரீச் திட்டங்களை போட்டு வேலை வாங்கினார். இது மட்டும் இல்லாமல் பல்லடத்தின் தறி தொழிலாளர்கள் துவங்கி மிகப்பெரிய தோட்டதிபர்கள் வரை நேரில் சந்தித்து பேசியது இந்த டீம். இதுபோக ராசாவுக்கு கோகுல் பயன்படுத்திய மிக நுணுக்கமான தேர்தல் அஸ்திரங்களையும் பயன்படுத்தினார். இதில் பியூட்டி என்னவென்றால் பல்லடம் தொகுதியை பாஜகவுக்கு ஆதரவு நிலையிலிருந்து திமுகவுக்கு மடைமாற்றுகிறார் என்பது வெளியே தெரியாமலேயே உள்ளூர செய்தார். இதனால் பாஜக மெத்தனமாக இருந்தது. ரிசல்ட்டோ திமுகவுக்கு வேற லெவலில் இருந்தது. அதாவது டம்மி வேட்பாளர் என்று விமர்சிக்கப்பட்ட திமுகவின் ராஜ்குமார் பாஜகவின் அண்ணாமலையை 1,18,068 வாக்குகள் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைய வைத்தார்.
ராஜ்குமார் வாங்கியது 5,68,200 வாக்குகள். இதில் ஹைலைட் என்னவென்றால் பல்லடம் தொகுதியில் தான் திமுக அதிக லீடு எடுத்திருக்கிறது. சிறுபான்மையினரின் கோட்டையான கோவை தெற்கில் கூட திமுக வெறும் 8,350 வாக்குகள் தான் லீடிங். ஆனால் பல்லடத்திலோ 37,806 வாக்குகள் திமுக லீடிங். எந்த பல்லடத்தை வைத்து திமுகவை ஜெயிப்பேன் என்று மலை நினைத்தாரோ அதே பல்லடத்தால் அவருக்கு தோல்வியை உறுதியாக்கினார் கோகுல். அதனால்தான் மலையை புரட்டி போட்டு காலி பண்ணிய டாக்டர் என்று கோவை திமுக கொண்டாடுகிறது. பல்லடத்தில் பட்டாசு பண்ணியது போல்தான் துவக்கத்திலிருந்து பொறுப்பேற்றிருக்கும் ராசாவின் நீலகிரிக்கான அவிநாசி தொகுதியிலும் செமத்தியான வாக்குகளை வாங்கி கொடுத்திருக்கிறார் டாக்டர். தான் சொன்னது போலவே வேலையை பக்கா வெற்றிகரமாக முடித்துக் கொடுத்ததால் கோகுலின் பெர்ஃபார்மன்ஸில் செம ஹாப்பி ஆகியிருக்கிறாராம் முதல்வர்.